பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானி நீடா தம்பதியினரின் மூன்றாவது மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்வுகள் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோருக்கு திருமண நிச்சயதார்த்தம் கடந்த மார்ச் மாதம் குஜராத்தில் பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த நிலையில் மும்பையில் ஜான் நகரில் இன்று திருமண நிகழ்வுகள் கோலாகலமாக ஆரம்பமாகியுள்ளன. இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை வெகு விமர்சையாக இந்த திருமண நிகழ்வுகள் நடைபெறவுள்ளது. அரசியல், சினிமா உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த பிரபலங்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். ஒரே சமயத்தில் 4000 பேர் வரை அமர்ந்து உண்ணக்கூடிய வகையில் இதற்கான பந்தல்கள் மற்றும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆனந்த் அம்பானியின் திருமண செலவு இந்திய மதிப்பில் 4000 கோடி ரூபாய் முதல் 5000 கோடி ரூபாய் வரை என இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் இந்த திருமண விழாவுக்காக 100க்கும் மேற்பட்ட தனியார் விமானங்கள் பயன்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்வுக்கு வருகின்றவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது என்றுதான் கூற முடியும். அந்த வகையில் இந்திய அரசியல்வாதிகள் இன்னுமாக சர்வதேச அரசியல்வாதிகளுக்கும் இன்னுமாக சர்வதேச வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற வர்த்தகர்களுக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ உதாரணமாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தெலுங்கானா எதிர்க்கட்சி தலைவர் KD Ramarao ஆகியோருக்கு இந்திய அரசியல் தரப்பிலேயும் இன்னும் பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று சர்வதேச தலைவர்களை எடுத்து பார்த்தால் அமெரிக்க அரசியல்வாதி ஜான் கெரி, முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேயர், முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் போரிஸ் ஜான்சன் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். பாரதம் தொடர்பிலான மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன்.